பல்லாவரம் அருகே சிறுமி பாலியல் பலாத்கார வழக்கு போலீஸ் காவலில் விசாரணை முடித்து 5 பேர் மீண்டும் சிறையில் அடைப்பு. சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் 7 பேர் அடைப்பு. நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்கள் இது போன்ற கிரைம் தொடர்பான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போது தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இதில் 5 பேரை காவலில் எடுத்து காஞ்சிபுரம் எஸ்பி தலைமையில் போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். பல்லாவரம் அருகே பொழிச்சலூர் பகுதியைச் சேர்ந்த 13 வயது சிறுமி தனது பெற்றோருடன் வசித்து வந்திருக்காரு. இந்த சிறுமியின் பெற்றோர் தினமும் காலையில் வேலைக்கு சென்று விடுவார்கள். சிறுமி மட்டும் வீட்டில் தனியாக இருப்பார். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தண்ணீர் கேன் போட வந்தவர் சிறுமியை காதலிப்பது போல் நடித்து பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். பிறகு தனது நண்பர்களான 7 சிறுவர்கள் மற்றும் 5 வாலிபர்களுடன் சேர்ந்து சிறுமியை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் சிறுமி மனதளவில் கடுமையாக பாதிக்கப்பட்டு மனநோயாளி போல் ஆகிவிட்டார். இதனால் சிறுமியை செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக தாயார் அழைத்துச் சென்றார். அங்கு பரிசோதித்த டாக்டர்கள் சிறுமி கர்ப்பமாக இருப்பதை தெரிவித்தனர். இதனால் அதிர்ச்சியடைந்த சிறுமியின் தாய் இது பற்றி பல்லாவரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகாரும் அளிச்சிருக்காங்க. போலீசார் வழக்கு பதிவு செய்து சிறுமியை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்த 7 சிறுவர்கள் மற்றும் கிழக்கு தாம்பரத்தைச் சேர்ந்த 19 வயதான நந்தகுமார், 19 வயதான சஞ்சய், 18 வயதான எஸ் சஞ்சய், 22 வயதான சூர்யா, 22 வயதான நிக்சன் உள்ளிட்ட 12 பேரை கைது செய்து அவர்கள் மீது போக்சோ உள்ளிட்ட பல்வேறு குற்ற பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைச்சிருக்காங்க. செங்கல்பட்டு சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் 7 சிறுவர்களையும் அடைச்சிருக்காங்க. இந்த வழக்கு தொடர்பாக கடந்த சில நாட்களுக்கு முன்னர் சஞ்சய், சூர்யா, நந்தகுமார், திக்சன், சஞ்சய் ஆகிய 5 பேரையும் போலீசார் விசாரணைக்காக போலீசார் காவலில் எடுத்தனர். தொடர்ந்து தாம்பரம் மாநகர காவல் ஆணையத்தில் விசாரிக்காமல் காஞ்சிபுரம் ஐஜி மேற்பார்வையில் மாவட்ட எஸ்பி மற்றும் திருவள்ளூர் மாவட்ட டிஎஸ்பி தலைமையில் தீவிரமாக விசாரித்தனர். பின்னர் நேற்று மாலை போலீசார் விசாரணை முடிந்து 5 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு மீண்டும் சிறையில் அடைத்திருக்காங்க. இதற்கிடையே 5 பேரும் போலீஸ் காவலில் எடுக்கப்பட்ட போது இன்ப சுற்றுலாவுக்கு செல்வது போல் ஜாலியாக சிரித்தபடி விசாரணைக்கு வந்ததை பார்த்து அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். இதுபோன்ற சிறுமிகள் மற்றும் பெண்களிடம் பாலியல் பலாத்காரம் ஈடுபடும் நபர்கள் நீதிமன்றத்தில் பாரபட்சமின்றி மிக கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்துகின்றனர். சட்டங்களை கடுமையாக்கப்பட்டால் மட்டுமே குற்றங்களும் குறையும். மேலும் இது போன்ற கிரைம் தொடர்பான வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.